இனி வருகின்ற நாட்கள் அந்த அம்மனுடைய அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும் போதே ஒரு கெத்து இருக்கு இல்லையா? அந்த கெத்தாக எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவங்க இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ரொம்ப கம்பீரமாக இருப்பாங்க. சிங்கம் எப்படி காட்டுக்கு ராஜாவாக இருக்கோ அது மாதிரி தான் எல்லா இடத்துலையும் அப்படி ராஜாவாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா இவங்க ஒரு தனி டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடியவங்க. ஒரு தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம், முக்கிய விஷயத்தில் பங்கெடுக்கிறது, இது எல்லாமே இவங்களா தேடி போகணுங்கிற அவசியமே இல்லை. இவங்களை தேடி அந்த முக்கிய பொறுப்புலாம் தானாக வந்துடும். ஏன்னா நவ கிரகங்களின் ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரியன் இவங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறார். அதனால் இவங்க எல்லா இடத்துலையுமே அந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறத சிறப்பாக செய்யக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது, வருகின்ற ஏழு நாட்களும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த ஆடி அமாவாசையில் இந்த சிம்மராசி அன்பர்கள் என்ன செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர் அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம். அம்மனுக்குரிய மாதத்தில் பெரும்பாலும் பெண்கள் வந்து வீட்லேயும் சரி கோவில்களையும் சரி விரதம் இருந்து வழிபடுவாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையெல்லாம் வழிபடுறது ஒரு ஐதீகம், காலங்காலமாக கடை கடைபிடித்துக்கிட்டு வர ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு பார்த்திங்கன்னா ஆற்றங்கரைக்கு போய் பெண்கள் வந்து தாலி சரடு மாற்றிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த ஆற்றங்கரையில் போய் தாலி சரடு மாற்றிக்கிறது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அந்த தாலி சரடு மாற்றிக்கிற அன்னைக்கு நீங்கள் ஒரு வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், தாலி கரை கயிறு, வஸ்திரம் இதெல்லாம் வந்து ஒரு ஐந்து பொருட்கள் கலந்து மூத்த சுமங்கலி பெண்களுக்கு தானம் தானமாக கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மா மாங்கல்ய பலம் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை தவறாமல் அம்மன் ஆலயத்திற்கு போய் வழிபடுறது, அதே மாதிரி ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. பித்ருக்களுக்கு அன்றைய தினம் திதி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல அந்த பித்ருக்களுடைய ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். ஏன்னா நேரடி ஆசி பெறக்கூடிய ஒரு மாதம் இந்த ஆடி அமாவாசை. அந்த ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு எள் தண்ணீர் கொடுக்க மறந்துடாதீங்க. யார் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவரை இழந்த மனைவிமார்கள் கொடுக்கலாம், மனைவியை இழந்த கணவர்மார்கள் கொடுக்கலாம், அப்பா அம்மா இரண்டு பேரும் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க மகன் கொடுக்கலாம். பெண்கள் கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமங்கலி பெண்கள் கொடுக்கக்கூடாது. மற்றபடி இதை எல்லாருமே செய்யலாம். சுமங்கலி பெண்கள் மட்டும் கொடுக்கக்கூடாது. ஒரே பெண்ணு தான், நான் தான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோவில்களில், ஆலயங்களில் அல்லது வீடுகளில் கூட பசுமாடு இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. முன்னோர்களை நினச்சிட்டு அதுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுங்க. அந்த பலன் அதில் கிடைக்கும். சரி, இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சிம்மராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது வருகின்ற நாட்களில் உங்களுடைய ராசியில் செவ்வாய் கேது, கலஸ்திரஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே நேரத்தில் கலஸ்திரஸ்தானத்திலேயே ராகுவும் பயணம் செய்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் குரு, அயனசைன போகஸ்தானத்தில் சூரியன் புதன், புதனும் வக்கரகம் அடைந்திருக்கிறார். கிரக நிலை நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இதனால் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பா. இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற வாரம் ரொம்ப உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு தேடி வரும். உயர்ந்த நபர்கள், ஒரு முக்கியமான விஐபி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அவங்க மூலிமா உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் படிப்படியாக அதிகரிக்கும். அதேமாதிரி ஆன்மீகத்தில் எப்பவுமே நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் நாட்டம் அதிகமாக தான் இருக்கும். அதுவும் இந்த ஆடி அமாவாசையில் இன்னுமே நாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு வருகின்ற வாரத்தில் சென்று வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக வேலையில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. வியாபாரத்துலேயும் கூட நீண்ட நாளாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும் செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த வாரத்தில் அதெல்லாம் செஞ்சு செஞ்சு நல்ல ஒரு பலன் பெறக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வியாபாரத்துக்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு அமையும். குறிப்பாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்காதீங்க. ஏன்னா ஆடி மாதத்தில் கடன் வாங்கினீங்க அப்படின்னா கடன் படிப்படியாக அதிகரிக்கும். அதனால் ஆடி மாதத்தில் கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பணம் வரது ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்களை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க. அதே மாதிரி சக உறவுகளும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் பாடங்களை படிக்கும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி சக மாணவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்டு வந்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக முடியும்.
நீண்ட நாளாக எதிர்பார்த்த உதவியெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஆன்மீகத்திலையும் கூட கொஞ்சம் நாட்டம் அதிகமாக இருக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் படிப்படியாக குறையும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய நேர்மையான எண்ணத்துக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். மேலதிகாரியோட பாராட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு பதவி உயர்வெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா திருமணம்லாம் கூடி வரக்கூடிய யோகம் இருக்குது. அல்லது திருமண நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஏதாவது ஒரு சுபகாரியத்தில் இந்த காலகட்டத்தில் கலந்துக்குவீங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய தேவைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். தக்க சமயத்தில் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். இதுநாள் வரையிலும் எதெல்லாம் உங்களுக்கு சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் இருந்ததோ அது எல்லாமே ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் சாதகமாக இருக்குது. சின்ன சின்ன செலவுகள் அப்பப்போ வரும். உழைப்புக்கேற்ற ஊதியம் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கும். அதற்கான வருமானம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருமானம் கொஞ்சம் குறைவாக தான் கிடைச்சிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த முடிவுகள் எடுப்பீங்க. இதை என்னால் ஜெயிக்க முடியும், இதை இதை என்னால் முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த சிம்மராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். மனதுக்கு மகிழ்ச்சியான நல்ல சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பெற்றோர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் பரிபூரணமாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் தங்கு தடை இல்லாமல் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. கொடுக்கல் வாங்கல சின்ன சின்ன சிக்கல் பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக நிதி சம்பந்தமான பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. யாருக்காவது பணம் கொடுக்கணும், வாங்கணும், முன்ஜாமீன் போடணும் அப்படின்னா நீங்கள் போய் முன்னே நின்று நான் எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு சொல்லி முன்ஜாமீன் போடாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் தான் அதற்கு பொறுப்பேற்றுக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. எதிரிகளுடைய செயல்பாடுகளை அறிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்படுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன நஷ்டங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த மகம் நட்சத்திரக்காரங்க உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறையும்.
போட்டிகள் கொஞ்சம் குறையும். நீங்கள் எதிர்பார்த்த ஆர்டர்லாம் கூட இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. கடன் பிரச்சனை ஓரளவுக்கு கட் கண்ட்ரோலில் வந்துடும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீட்லேயும் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். திருமண காரியங்கள்லாம் கைகூடி வரும். பிள்ளைகளால் பெருமைப்படுற மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடை தவறாமல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.